ஆடி மாதத்தில் மிக முக்கியமான நாட்களில் ஒன்று ஆடிப்பெருக்கு நாளாகும். ஆடிப்பெருக்கு நாளில் எந்த ஒரு சுப காரியத்தை துவங்கினாலும் அது பெருகி வரும். எந்த பொருள் வாங்கினாலும் அது பல மடங்காக பெருகும் என்பது ஐதீகம். இந்த நாளில் நீர்நிலைகள் பெருகி வர வேண்டும். தண்ணீர் பஞ்சம், உணவு பஞ்சம் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என நதித்துறைகளில் மக்கள் வழிபடுவார்கள். விவசாயிகள் இந்த நாளில் புது நெல் மணிகளை விதைக்கும் பழக்கம் உண்டு. புது அரிசியில் சர்க்கரை பொங்கல் வைத்து பொங்கி வரும் புது வெள்ளத்திற்கு படைப்பது வழக்கம். நதித்துறை அருகில் இல்லாதவர்கள் குல தெய்வத்திற்கு பொங்கல் வைத்து படைப்பது, வடை, பாயசம் உள்ளிட்டவைகள் செய்து இலை போட்டு படைப்பதும் வழக்கமாக சிலர் வைத்துள்ளனர். ஆடி மாதத்தில் அனைத்து மக்களும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருந்து சிறப்பாக கொண்டாடும் ஒரு நாள் ஆடிப்பெருக்கு திருநாளாகும். ஆடிப்பெருக்கு, ஆடி 18, ஆடி 18ஆம் பெருக்கு என பல பெயர்களால் அழைக்கப்படும் தமிழகம் முழுவதும் நதித்துறைகளில் ஆறுகளுக்கு நன்றி செலுத்தும் விழாவாக கொண்டாடப்படுவது வழக்கம். உழவு தொழிலுக்கு ஆதாரமாக விளங்கும் நீர்நிலைகளை வணங்கி பூஜை செய்யும் திருநாள் இந்த ஆடிப்பெருக்கு நாளாகும். பொதுவாக ஆடி மாதத்தில் சுப காரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது என்பார்கள். அப்படிப்பட்ட ஆடி மாதத்தில் அனைத்து நல்ல காரியங்களையும் துவங்கலாம், செய்யலாம் என சிறப்பித்து சொல்லப்படும் நாள் ஆடி 18ஆம் பெருக்கு நாளாகும். இந்த நாளில் துவங்கப்படும் செயல்கள் அனைத்தும் பெருகி வளரும் என்பது ஐதீகம். அதனால் தான் ஆடிப்பெருக்கு நாளில் திருமண பேச்சுக்கள், திருமணத்திற்கான ஏற்பாடுகள், திருமணத்திற்கு நகை வாங்குவது, புத்தாடை வாங்குவது, புதிய தொழில், கடை திறப்பது உள்ளிட்ட பல சுபகாரியங்களை செய்கிறார்கள். ஆடிப்பெருக்கு அன்று காவிரி ஆற்றங்கரையில் ஏராளமான மக்கள் ஒன்று கூடி மஞ்சளில் பிள்ளையார் செய்து தேங்காய், பழம், சர்க்கரை பொங்கல் படைத்து வழிபடுவார்கள். பெண்கள் பலர் புதிய தாலி கயிற்றை மாற்றிக் கொள்வார்கள். புதுமண தம்பதிகள் தங்களின் திருமண மாலையை பொங்கி வரும் காவிரி ஆற்றில் விட்டு பூஜை செய்வார்கள். தாமிரபரணி ஆற்றங்கரையில் ஆடிப்பெருக்கு விழா சிறப்பாக கொண்டாடப்படும். ஆறுகள் உள்ள ஊர்களில் உள்ளவர்கள் நதித்துறையிலும், ஆறு இல்லாதவர்கள் குளக்கரையிலும் பூஜை செய்து வழிபடுவார்கள். ஆறோ குளமோ அருகில் இல்லாதவர்கள் வீட்டிலேயே ஆடிப்பெருக்கு பூஜையை எவ்வாறு செய்யலாம் என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். அதிகாலையில் எழுந்து வீடுகளை சுத்தம் செய்து வீட்டில் உள்ள சுவாமி படங்களை அழகிய மலர்களால் அலங்கரிக்க வேண்டும்.
வீட்டில் உள்ள குழாய்களுக்கு சந்தனம், குங்குமம் தோட்டு வைக்கலாம். ஒரு பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீர் பிடித்து அதில் சிறிதளவு மஞ்சள், சிறிது உப்பு சேர்த்து பூஜை அறையில் வைத்து அவற்றை புனித நதிகளாக பாவித்து பூஜை செய்து வழிபடலாம். தாலி கயிற்றை மாற்றிக்கொள்ள நினைக்கும் பெண்கள் சுவாமி படங்களுக்கு முன் தாலி கயிற்றை வைத்து வழிபட வேண்டும். பிறகு கணவர் அருகில் இருந்தால் அவரின் கைகளாலோ அல்லது கணவர் வெளியூரில் இருந்தால் வீட்டில் உள்ள பெரியவர்களின் கைகளாலோ புதிய தாலி கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். புதிதாக திருமணமான பெண்களுக்கு இந்த நாளில் தாலி பெருக்கிப் போடுவது மிகவும் விசேஷமானதாகும். ஆடிப்பெருக்கு நாளில் தங்கம் போன்ற விலை உயர்ந்த பொருட்கள்தான் வாங்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. எளிமையாக ஏதாவது ஒரு மங்களகரமான பொருளை வாங்கி வீட்டில் வைத்தாலே போதும். மஞ்சள், உப்பு ஆகிய இரண்டு பொருட்களை அவசியம் வாங்க வேண்டும். இவற்றை வாங்கி வீட்டின் பூஜை அறையில் வைத்து வழிபட்ட பிறகு அன்றாடம் சமையலுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். இவ்வாறு மங்கள பொருட்கள் வாங்கி வைப்பதால் வீட்டில் ஆனந்தம், சுபிட்சம், மங்களம் பெருகும் என்பது நம்பிக்கை. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.